வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இன்றைய தினத்திலிருந்து நமது குடும்பத்தில் குழந்தைகளானது பிறந்தால் அனைவரும் இந்த விருத்தி, அதாவது குழந்தை பிறந்ததுனாக்கா அது பேர் விருத்தின்னு பேர், தீட்டு வ்ருத்தி தீட்டுன்னு பேர். அதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்று முதல் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் தங்களது குடும்பத்திலோ அல்லது பங்காளிகள் குடும்பத்திலோ குழந்தை பிறந்தால் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பிலே இன்றைய பதிவான இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் ரிஷிகளால் கிருதயுகம் ஆரம்பிக்கும் பொழுதே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது பங்காளிகள் குடும்பத்திலும் ஆண் குழந்தை பிறந்தால் எத்தனை நாள் விருத்தி அனைவருக்கும், அதாவது வ்ருத்தி தீட்டு, பெண் குழந்தை பிறந்தால் எத்தனை நாள் வ்ருத்தி தீட்டு கடைபிடிக்க வேண்டும். அதை கடைபிடிக்கக்கூடிய புருஷர்கள் ஆண்கள் அவர்களது தர்மபத்தினி ஸ்திரீ பெண்ணாகப்பட்டவள் வ்ருத்தி தீட்டை எப்படி எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்ற வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்ன என்பதை பற்றிய மிகவும் முக்கியமான பதிவுதான் இன்று முதல் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அதாவது இந்த பூலோகத்தில் ஒரு மனிதனாகப்பட்டவர், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, ஜனனம் எடுக்கிறார்கள் என்றால் ஜனனம் என்பது ஒரு சுப விஷயம். அதனால தான் இது பேர் வந்து விருத்தின்னு சொல்கிறது, வ்ருத்தி தீட்டு. அதாவது இது என்னன்னாக்கா, இந்த மாதிரி குழந்தை பிறந்ததுன்னா நம்ம வீட்டு வாசலில் தாராளமாக ஜலம் தெளிக்கலாம், கோலம் போடலாம், நெத்தியில் தாராளமாக குங்குமம் வச்சுக்கலாம், பூ வச்சிக்கலாம், ச ஸ்திரீகள்லாம் பூ வச்சிக்கலாம். நல்லா எல்லாருமே இந்த வ்ருத்தி தீட்டை கடைபிடிக்கிறவா எண்ணெயை தேய்ச்சி பிரமாதமாக தலையெல்லாம் சீப்பு போட்டு வாரிக்கலாம். ஆனால் ஒன்று என்ன அப்படின்னா, புருஷனாக புருஷர்களாக இருக்கக்கூடிய ஆண்கள் முகக்ஷவரம் மட்டும் செய்யக்கூடாது. தலைக்ஷவரம், அதாவது வபனம்னு வேறு, அது பேர், அது மட்டும் செய்யக்கூடாது. அதை இறந்து போனாலும் அதே தான், குழந்தை பிறந்தாலும் அதே தான் அந்த வ்ருத்தி தீட்டு. உங்களோட குடும்பத்திலேயோ அல்லது உங்களது பங்காளிகள் குடும்பத்திலேயோ ஆண் குழந்தையானது பிறந்ததே ஆனால் தாங்கள் அனைவருக்குமே ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் உங்களது தர்மபத்னிக்கும் சேர்த்து பத்து நாட்கள் விருத்தி. பதினோராவது நாள் அந்த குழந்தைக்கு புண்ணியாசனம் பண்ணிட்டாக்கா அந்த வ்ருத்தி தீட்டானது போயிடும். அதே பெண் குழந்தை பிறந்தால், பங்காளிகள் வீட்டில் பிறந்தால் இந்த ஆண்களுக்கு வெறும் மூன்று நாட்கள் தான் வ்ருத்தி தீட்டு. ஆனால் அதே உங்களது தர்மபத்னிக்கு பெண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையினுடைய தகப்பனாருக்கு பத்து நாட்கள் விருத்தி. ஆனால் இந்த குழந்தையுடைய தகப்பு பிறந்த குழந்தையினுடைய தகப்பனார் அவருடைய தாயார் தகப்பனாருக்கு வெறும் மூன்று நாட்கள் தான் விருத்தி. நல்லா புரிஞ்சிக்கணும் நீங்கள் எல்லாரும். அதில் இதில் என்னன்னாக்கா, ஒரு தாயாருக்கு குழந்தை பிறக்கிறது, அப்போ அந்த தாயினுடைய தாய் தகப்பனாருக்கு விருத்தி உண்டா? கிடையவே கிடையாது. குழந்தை பிறந்தா அவளுக்கு தீட்டே கிடையாது. பெண்களினுடைய தாயார் தகப்பனாருக்கு எந்த விதத்திலையும் கிடையாது. அவர் கூட பிறந்த உடன் பிறந்தவர்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் கிடையாது. இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கின்றது.
ஆனால் அதே சமயம் ஒரு குழந்தையானது பிறக்கிறது. அந்த கர்ப்பஸ்திரீக்கு குழந்தை பெற்றெடுத்த ஈன்றெடுத்த அந்த ஸ்திரீயாகப்பட்டவர் பெண்ணுக்கு மட்டும் ஆண் குழந்தையாக இருந்தால் முப்பத்தி ஏழு நாட்கள் கண்டிப்பாக தீட்டு உண்டு. அதே பெண் குழந்தையாக இருந்தால் நாற்பத்தி இரண்டு நாட்கள் தீட்டை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இதனுடைய முழு விளக்கத்தை இதனுடைய தொடர்ச்சியானது மீண்டும் நாளை உங்கள் அனைவருக்கும் இந்த விருத்தி காலங்களில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது குடும்பத்திலோ அல்லது உங்களது பங்காளியார் குடும்பத்தில் குழந்தைகள் பிறந்தால் இதன் பிரகாரம் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.